இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
அதிமுக திமுகவுக்கு அண்ணாமலை போகாதது ஏன் தெரியுமா? கிருஷ்ணகிரி பாரதிய ஜனதா வேட்பாளர் நரசிம்மனை ஆதரித்து மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் பிரச்சாரம் செய்தார். தமிழகத்தை பழமையான சிந்தனையில் சிக்க வைக்க திமுக நினைக்கிறது. திமுகவின் குடும்ப அரசியலால் தமிழக இளைஞர்கள் முன்னேற வாய்ப்பில்லை. தமிழக மக்களுக்கு பாரதிய ஜனதா மட்டுமே துடிப்பான கட்சியாக இருக்கிறது. அண்ணாமலை விரும்பியிருந்தால் திமுக அதிமுகவில் சேர்ந்து பெரிய பதவியில் இருந்திருப்பார். தமிழகத்தின் எதிர்காலம் தொடர்பாக இளைஞர்களை இணைக்கும் பாதையை அவர் தேர்ந்தெடுத்துள்ளார். தமிழகத்துக்கு குடும்ப ஆட்சி, ஊழலை மட்டுமே திமுக கொடுத்துள்ளது. பாரதிய ஜனதாவுக்கு தேசம்தான் முக்கியம், ஆனால் திமுகவுக்கோ குடும்பம்தான் முக்கியம் என ராஜ்நாத் சிங் கூறினார். டிஎம்கேவுக்கு புது அர்த்தம் சொன்ன நட்டா. தென்காசி தொகுதியில் தாமரை சின்னத்தில் போட்டியிடும் ஜான் பாண்டியனை ஆதரித்து பாரதிய ஜனதா தலைவர் ஜே பி நட்டா பிரச்சாரம் செய்தார். ரோட் ஷோ முடிவில் நட்டா உரையாற்றினார். பிரதமர் மோடி மனதில் தமிழகத்திற்கு எப்போதும் தனி இடம் இருக்கிறது. அதனால்தான் அதிக திட்டங்களை கொண்டு வந்துள்ளார். வீடு கட்டும் திட்டத்தில் பதினான்கு லட்சம் பேர் பயனடைந்துள்ளனர். அறுபது லட்சம் வீடுகளுக்கு கழிப்பறை கட்டித்தரப்பட்டுள்ளது. பிரதமர் மோடி தலைமையில் வளர்ந்த பாரதம் உருவாக வேண்டும். அதற்கு நீங்கள் பாரதிய ஜனதாவை ஆதரிக்க வேண்டும். மோடி ஆட்சியில் அயோத்தியில் ராமர் கோயில் கட்டப்பட்டது. காஷ்மீரில் முன்னூற்று எழுபது சட்டப்பிரிவு நீக்கப்பட்டது. பொருளாதாரத்தில் பதினோராவது இடத்தில் இருந்த இந்தியாவை ஐந்தாவது இடத்திற்கு கொண்டு வந்தார். மூன்றாவது முறையும் மோடி ஆட்சி அமையும் போது இரண்டாயிரத்து இருபத்தி ஏழு இருபத்தி எட்டில் இந்தியா மூன்றாவது இடத்துக்கு முன்னேறும். ஊழல் கட்சிகள் தான் பாரதிய ஜனதாவை எதிர்த்து நிற்கிறார்கள். டிஎம்கே என்றால் குடும்ப அரசியல், பண மோசடி, கட்ட பஞ்சாயத்து செய்யும் கட்சி என நட்டா கூறினார்.
तमिलनाडु को सेंट्रल शेयर में से central share Modi ji has increased by four times, चार बार, चार गुना बढ़ा दिया है। उसी तरीके से रूरल रोड्स में ट्वेल्व थाउजेंड किलोमीटर्स का सड़क बन रहा है और फॉर उसी तरीके से भारत माला में forty eight thousand crore rupees are being spent और उसी तरीके से eleven medical colleges have been opened. So Prime Minister Modi has given, has considered more special to Tamil Nadu and is always very special to Tamil Nadu. Am I correct? Am I right? Am I right? जोर से बोलो, am I right? Special place for Tamil Nadu in Modi ji's mind and heart, that we have to understand. Friends, In the end, on one hand B J P is there, on one hand the alliance partner of N D A are there. Before this, I was in O Panneerselvam's roadshow, huge gathering, good enthusiasm. On the other side, there are corrupt people. There are corrupt parties. This D M K means D for dynasty, M, M, M for money swindling, money laundering, and K for Katta Panchayat. K for, K for, this is D M K. one point three four lakh crore rupees worth property with D M K leader. one point four three four crore lakh rupees. Modi ji has said that he will not leave the corrupt parties and corrupt leaders. And after fourth June, the activity against the corrupt people will be fastened. We will fasten it.
ஸ்டாலினுக்கு உயிர் கொடுத்தது யார் தெரியுமா? மதுரை பாஜக வேட்பாளர் ராமஸ்ரீனிவாசனை ஆதரித்து ஹெச் ராஜா மானகிரி பகுதியில் பிரச்சாரம் செய்தார்.
ஒரு தாய் ஒரு நாளைக்கு கறி அடுப்பில் விறகடுப்பில் புகையில சமைச்சா நானூறு சிகரெட்டு பிடித்த பாதிப்பு அந்த தாய்க்கு வருது. இதனால பெண்களுக்கு நுரையீரல் தொற்று, கேன்சர், இந்த மாதிரியான வியாதிகள் வருது. ஆகவே நம்ம ஆரோக்கியத்தை காப்பாற்றுறதுக்காக கேஸ் இணைப்பு. அதனால சீக்கிரம் வேலையை முடிச்சிடுறோம், சீரியல் பார்க்குறோம், தப்பு இல்லை. ஆனால் நோக்கம் என்ன? தாய்மார்களின் ஆரோக்கியம் காப்பாற்றப்பட வேண்டும். நீங்க பாத்தீங்கன்னா ஸ்டாலின் கேட்கிறாரு, என்ன செய்தார் பிரதமர்னு. நீங்க உசுரோட பேசுறதுக்கே அந்த புண்ணியமான் தானேயா காரணம். கொரோனா தடுப்பூசி கண்டுபிடிச்சு உங்களுக்கும் என் சகோதரி துர்காவுக்கும் நீங்க பெத்த உதவாக்கிற உதவாக நிதிக்கும் ஊசி போடலைன்னா நாம் உசுரோட இருக்க மாட்டோம் தானே. தடுப்பூசி கண்டுபிடித்த உலகத்துல இந்தியாவில் இதுவரை எந்த வியாதிக்கும் தடுப்பூசி கண்டுபிடிக்கலை. இத்தனை வருஷம் காங்கிரஸ் இருந்தான், திமுக இருந்தான், ஏதாவது செஞ்சிருக்காங்களான்னா இல்லை. ஆனால் கொரோனாவுக்கு தடுப்பூசி கண்டுபிடிச்சு நாம் ஏதாவது ஊசிக்கு காசு கொடுத்தோமா? இல்லை. இலவசமா இலவசமா இந்த நாட்டில் கோடிக்கணக்கான மக்களுக்கு தடுப்பூசி போட்ட புண்ணியமான பார்த்து நீ கையெடுத்துலையா கும்பிடணும். அவர் பார்த்து கேள்வி கேட்கிற வெக்கமல்ல.
எப்படி இருந்த பாமக இப்படி ஆயிடுச்சே.
தருமபுரி தொகுதியில் அதிமுக வேட்பாளர் அசோகனை ஆதரித்து பழனிசாமி தேர்தல் பிரச்சாரம் செய்தார். அதிமுகவுடன் கூட்டணியில் இருந்தபோது இரண்டாவது இடம் பிடித்த பாமக இப்போது பாரதிய ஜனதா கூட்டணியில் ஐந்தாவது இடத்தில் உள்ளது என கூறினார். பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி வைக்கும் அளவிற்கு பாமகவின் நிலை சென்றுவிட்டது. அதிமுகவுக்கு ஓட்டு போடுவது வேஸ்ட் என்கிறார் அன்புமணி. அதிமுக எம்எல்ஏக்கள் ஓட்டு போட்டுதான் அன்புமணி எம்பி ஆனார். நீட் தேர்வை அமல்படுத்திய பாரதிய ஜனதாவுடன் பாமக கூட்டணி வைத்துள்ளது. அதிமுக இருண்ட ஆட்சி என முதல்வர் ஸ்டாலின் கூறுகிறார். திமுக தான் இருண்ட ஆட்சி என பழனிசாமி கூறினார். பாதுகாப்பு படையினர் அதிரடி, பதினெட்டு நக்சலைட்டுகள் மரணம். சத்தீஸ்கர் மாநிலம் கான்கர் மாவட்டத்தின் வனப்பகுதியில் நக்சலைட்டுகள் பதுங்கியிருப்பதாக எல்லை பாதுகாப்பு படையினர் மற்றும் மாவட்ட ரிசர்வ் போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதன் பேரில் ஹபடோலா வனப்பகுதியில் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். அங்கு பதுங்கியிருந்த நக்சலைட்டுகள் பாதுகாப்பு படையினரை நோக்கி துப்பாக்கியால் சுட்டனர். பதிலுக்கு பாதுகாப்பு படையினரும் துப்பாக்கிச்சூடு நடத்தினர். இதில் பதினெட்டு நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். மூன்று வீரர்கள் காயமடைந்தனர். சங்கர் ராவ் என்ற முக்கிய தலைவனும் போலீசாரால் பல ஆண்டுகளாக தேடப்பட்டு வந்த பல நக்சலைட்டுகளும் கொல்லப்பட்டனர். அவர்களிடமிருந்து வெடிமருந்துகள், ஆயுதங்கள் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டன.
ரூபாய் இருநூறு கோடி சொத்துக்களை தானம் செய்த தொழிலதிபர். குஜராத்தின் சபர்கந்தாவைச் சேர்ந்தவர் பவேஷ் பண்டாரி தொழிலதிபர். கட்டுமானத் துறையில் பல கோடி ரூபாய் வருமானம் ஈட்டி சொத்துக்களை வாங்கி குவித்தார். ஜெயின் மதத்தைச் சேர்ந்த இவருக்கு திருமணமாகி ஒரு மகள், மகன் பிறந்தனர். அனைத்து சுகபோகங்களுடன் வாழ்ந்தனர். இந்நிலையில் பவேஷின் பத்தொன்பது வயது மகள் மற்றும் பதினாறு வயது மகன் கடந்த ஆண்டு ஜெயின் மத வழக்கங்களை பின்பற்றி துறவு பூண்டனர். சாதாரண மனிதர்களைப் போல் இல்லாமல் முற்றிலும் துறவு வாழ்க்கைக்கு சென்றனர். ஜெயின் மத வழக்கப்படி வாழ்வின் சுகபோகங்களை ஒதுக்கி தள்ளி துறவு வாழ்க்கை மேற்கொள்வது போற்றுதலுக்கு உரியதாக கருதப்படுகிறது. உடுத்த ஈர உடை, யாசகம் பெற்று உணவு உண்ண ஒரு பாத்திரம், அமரும் இடத்தில் ஏதேனும் உயிரினங்கள் இருந்தால் அவை பாதிக்கப்படாமல் இருக்க பெருக்கித் தள்ள ஓர் துடைப்பம் உள்ளிட்டவற்றை மட்டுமே தங்களுக்கு சொந்தமாக வைத்துக் கொள்வர். மகன் மகளை தொடர்ந்து பவேஷ் மற்றும் அவரது மனைவியும் துறவரம் மேற்கொள்ள முடிவெடுத்தனர். அதற்காக தங்களுக்கு சொந்தமான இருநூறு கோடி மதிப்பிலான சொத்துக்களை கடந்த பிப்ரவரி மாதமே தானம் செய்தனர். அவர்கள் அன்றாடம் பயன்படுத்திய mobile phone, T V, washing machine, A C, fridge உள்ளிட்டவற்றை பிறருக்கு தானமாக வழங்கினர். இம்மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி முறைப்படி தீட்சை பெறும் இவர்கள் துறவு வாழ்க்கைக்குள் நுழைய உள்ளனர். அதே நாளில் பவேஷ் உட்பட முப்பத்தைந்து பேர் துறவரம் மேற்கொள்ள உள்ளனர். உடுத்த இரு உடை, உண்ண ஓர் பாத்திரம் மற்றும் துடைப்பம் மட்டுமே தங்களுடன் வைத்திருப்பர். நாடெங்கும் நடந்தே சென்று யாசகம் பெற்று உணவு உண்பர். வாழ்வின் இறுதி நாள் வரை ஜெயின் சித்தாந்தங்களை பின்பற்றுவர். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன் குஜராத், ராஜஸ்தானைச் சேர்ந்த ஜெயின் தொழிலதிபர்கள் அவர்களின் வாரிசுகள் பலர் துறவு மேற்கொண்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.